வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். விஜய் கிட்ட வந்து வெளியில் வந்து உனக்கு நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாரும் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? டேய் விஜய் என்னடா இது, அவன் என்னடா சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. இருங்க தாத்தா, எனக்கே என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் செம்மையாக பயந்துடுறாரு. என்ன சொல்கிற வெண்ணிலா அப்படின்னு உடனே வெண்ணிலா வந்து உடனே கையில் இருக்க மோதிரத்தை காமிச்சு, இது உங்கள் அம்மா மோதிரம், நீ தானே விஜய் எனக்கு கொடுத்த, மறந்துட்டியா அப்படின்னு உடனே விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. வெண்ணிலா அதெல்லாம் எப்பயோ நடந்தது, இப்போ எல்லாம் மாறிடுச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா செம்ம மேட்ரா இருக்கே, இதெல்லாம் சொன்னால் அந்த காவேரி ஜென்மத்துக்கும் இந்த வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு ஆட்டோவில் ஏறுறாங்க. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரர் வந்து பள்ளத்தில் குழியிலலாம் விட்டு ஏற்றுறாங்க. உடனே வந்து அண்ணா பொறுமையாக போங்கண்ணா பொறுமையாக போங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கோயிலுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. இங்கே வந்து விஜய் வந்து வெண்ணிலா எல்லாம் மாறிடுச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஜய் மாறிடுச்சு, இன்னமும் நான் உன்னை தானே லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே இது என்னதான் ஆச்சு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. வெண்ணிலா வந்து எனக்கு வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் ஆயிடுச்சு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை போட்டு உடச்சிடுறாரு விஜய் வந்து. என்ன சொல்கிற விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அப்படியே ஷாக்கில் நிற்கிறாங்க. ஆமாம் அவள் பேர் காவேரி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா வந்து விஜய் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்தால் எப்படி வந்து கர்ப்பமாக இருக்கிறத வந்து சொல்கிறது, நீங்கள் அப்பா அம்மா போகிறீங்கன்னு சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படி வந்தாலும் சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கில் இருக்காங்க. விஜய் வந்து ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறாரு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.